சுட சுட அப்படியே இலையில சோறு வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான lunch சிக்கன் ஃப்ரை, அப்புறமா சிக்கன் குழம்பு, சூப்பரான லஞ்சுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு லஞ்சுக்கு சிக்கன் குழம்பு பண்ண போகிறாங்க. சிக்கன் குழம்பு டிஃப்ரெண்டான முறையில் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கங்க. போடுற வீடியோ அப்புறம் ஓடவே மாட்டேங்குது. நல்லா ஓடிக்கிட்டு இருந்த வீடியோ இப்போ ஓடவே மாட்டேங்குது. என்ன ஆச்சுன்னு தெரில. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க நம்ம சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுத்தாங்க நாங்கள். ஆனால் வெளியில் ரீச் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே மண் கடாயில் தான் பண்ண போகிறேன். சிக்கன் குழம்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் குழம்பு வந்து நல்லெண்ணெயில் பண்ணேன்னா நல்லாயிருக்குங்க. நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடாய் ஹீட் ஆகட்டும், நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். மண் கடாய் கொஞ்சம் ஹீட்டாக நேரம் ஆகுங்க. கடாய் ஹீட் ஆயிடுச்சு, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு துண்டு பட்டைங்க, அப்புறம் 4 லவங்கம், ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, அப்புறமா அரை ஸ்பூன் சோம்புங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், 2 வெங்காயங்க, இதையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க, நல்லா வதங்கிரும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா சிவப்பாக வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நல்லா பச்சை வாடை போதலையும் வதக்கிக்கலாங்க.
நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. தக்காளிங்க, பெரிய தக்காளியாட்டும் ஒன்று போட்டிருக்கேன். தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கட்டுங்க. தக்காளியோட ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. இன்றைக்கி சிக்கன் பொடி தான் போட்டு பண்ண போகிறேன், ரெடிமேட் பொடி. அதனால் கொஞ்சம் காரத்துக்கு வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. காரம் அந்த காரம் போதும்னா ரெடிமேட் மசாலாவில் காரம் போதும் அப்படின்னா இங்கே எக்ஸ்ட்ரா மசாலா எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நான் கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுக்காண்டி ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ரெடிமேடு மசாலா பொடிங்க, 50 கிராம் பொடி ஒரு பாக்கெட்டு போட்டிருக்கேன் 3/4 கிலோ சிக்கனுக்கு. இதையும் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்குங்க குழம்பு வந்து. லேசாக வதக்கிட்டு பண்ணிங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ மசாலா எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் வந்து ரொம்ப பெரிய பீஸாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போதான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். நல்லா சீக்கிரமாக வெந்துடும். மசாலாவும் நல்லா உள்ளே இறங்குங்க. இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இப்போ சிக்கன் தந்தோடி உப்பு போட்டுக்கிடலாங்க. உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி விட்டு வந்துடும். அந்த தண்ணியிலே கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம குழம்பு கூட்டி வைக்கணுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றணும். கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கலாம். மசாலாலே போட்டு பிரட்டினீங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் நேரம் பிரட்டி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு வேக வைக்கணும். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு நம்ம மூடி வச்சோம்னா நல்லா தண்ணி விட்டு வந்துடுங்க. மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கிண்டி கொடுத்துக்கலாங்க.
தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் இந்த மசாலா அப்படியே வேகட்டும். நம்ம தண்ணியே ஆட் பண்ணல, நல்லா சத சதன்னு வந்துட்டுருச்சு பாருங்கள். கொஞ்சம் இதிலே வேகணுங்க. வெந்துன்னா தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு சின்ன பவுல் எடுத்துருக்காங்க. சின்ன தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு துண்டு பட்டை போட்டு அரைங்க, நல்லா குழம்பு மணமாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் நிறைய போட்டு அரைங்க, நல்லாயிருக்கும் குழம்பு. ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் பேஸ்ட்டாட்டு. நல்லா அரைச்சாச்சுங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை பார்க்கலாங்க. நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சுங்க. எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மசாலாலே கொஞ்சம் நேரம் வேகணுங்க. வெந்தால் தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அப்படியே வச்சும் சாப்பிடலாம் கிரேவி மாதிரி, தண்ணி ஊற்றாமல். அன்றைக்கி குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வைக்க போகிறேன். அதனால் தேங்காய் அரைச்சி விட்டு நம்ம குழம்பாட்டம் வைக்கணுங்க. மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம கூட்டி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கணும். ஒரு 7 நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இன்னும் ஒரு 6-7 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுன்னா குழம்பு நல்லா ரெடியாயிருங்க. 10 நிமிஷம் தாங்க சிக்கன் வேகிறதுக்கு. அதுக்கு மேலே வெந்தாலும் நல்லா இருக்காது. 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடிங்க. அது மண் கடாயில் வச்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஓப்பனில் இருக்கட்டும். அருமையான சிக்கன் குழம்பு ரெடிங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி குழம்பு மாதிரி வச்சாக்கா இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். மல்லித்தழை தூவிக்கலாம். அப்படியே தக்க தக்கன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க.
சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சண்டே special இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்புங்க. பார்க்கலே எப்படி இருக்கு பாருங்க, தக்க தக்கான்னு. அப்படியே சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். சுட சுட அப்படியே இலையில சோறு வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான lunch, சிக்கன் ஃப்ரை, அப்புறமா சிக்கன் குழம்பு. சூப்பரான லஞ்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. சுட சுட சோறு வச்சு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தேங்காய் பேஸ்ட் அரைச்சி அதே மாதிரி சிக்கன் மசாலா பொடியும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் மசாலா பொடி போடலைன்னா வரமிளகாத்தூள், வரமல்லித்தூள், கரம் மசாலா மூணையும் போட்டு செஞ்சு பாருங்கங்க. சூப்பராக கிடைக்கும். வேறு லெவலில் இருக்குங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. சாப்பிட்டாட்டு குழம்பும் டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.